மகா பெரியவாச்சரணம். இன்றைக்கு நோய் அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு விதமோ அவ்வளவு விதமான நோய்கள். ஆனால் எல்லாவற்றுக்கும் மூல காரணம் அப்படின்னு பார்த்தா ஒன்றே ஒன்று தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா நம்முடைய உணவு. ஆமாம், இப்போ உணவை பற்றி சொல்ல வந்துட்டாங்களா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நாம் உண்ணக்கூடிய அந்த முறை, அதாவது இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு பசி எடுக்குதையோ எடுக்கலையோ, காலையில் எழுந்திரிச்சோன்னா நம்மளுக்கு எப்போ அந்த ஒரு பழக்கம் வச்சுருப்போம், இத்தனை மணிக்கு சாப்பிட்றதுன்னு, அப்போ நம்ம சாப்பிட்ருவோம். அதே மாதிரி மதியத்துக்கும் அடுத்தது ராத்திரிக்கும் நடுவில் இந்த ஸ்நாக்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு அப்படி சாப்பிட்றது. ஆனால் இதுதான் நமக்கு வந்து நோய்களுக்கே காரணம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எப்படி சாப்பிடணும் அப்படின்னா பசி எடுத்த பிறகு சாப்பிட வேண்டும். அப்போ பசி எடுத்த பிறகு சாப்பிட்டால் மருந்து தேவையில்லை. ஏன் அப்படின்னா அங்கே உணவே மருந்து ஆகி விடுகிறது இல்லையா? அப்போ நம்மளுக்கு வயிறு ஏதோ சரியில்லை, எனக்கு பசிக்கவே இல்லை அப்படின்னா நம்ம ரொம்ப சாப்பிடக்கூடாது. அதை விட்டுட்டோம் அப்படின்னா அந்த உடல் என்ன பண்ணும் அப்படின்னா அது தன்னை தானே சரி செய்து கொள்ள கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அப்போ ஒருவேளை நம்ம பட்டினி போடும் பொழுது அந்த உடல் என்ன பண்ணும், அந்த உள்ள உறுப்புக்கள் எல்லாமே உள்ள இருக்கக்கூடிய அந்த உணவை செரிமானம் செய்து வெளியே அழுப்பிட்டு அதையும் தன்னை சீர் பண்ணி கொண்டு அதுவும் அடுத்தது நல்லபடியாக வேலை செய்வதற்கு தன்னை தயார்படுத்தி கொள்ளும். எப்படின்னா நம்ம ஒரு சர்வீஸ் விடுறோம் ஒரு வண்டிக்கு, அதே போலதான் இப்போ நம்ம சர்வீஸ் விடுறதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நம்ம விரதம்லாம் இருக்கிறது கிடையாது. ஆனால் இந்த விரதம் இல்லை அப்படின்னாலும் பசிக்காத பொழுது நாம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நிறைய நோய்கள் நம்மக்கிட்ட இருந்து காணாம போயிருங்க. ஒரு தடவை முயற்சி பண்ணி பார்க்கலாமா? மகா பெரியவாச்சாரம்.